ஸ்வாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, ஐயப்பன் நாற்பத்தெட்டு நாள் விரதத்தின் இருபத்திரண்டாவது நாளில் நாம் உணர வேண்டியது ஒரு ஆழமான ஆன்மீக வாழ்வியலே. குடிலில் தங்கி வாழ்வது. குடில் என்றால் வெறும் கூரை இல்லம் அல்ல. அது ஒரு சின்னம். எளிமையின் சின்னம், துறவறத்தின் சின்னம். மனிதன் உலக வாழ்வியல் அபிமானங்களையும் ஆசைகளையும் சில நாட்கள் ஒதுக்கி வைத்து தன்னைத்தானே காணும் இடம். குடிலில் தங்கும்போது நமக்கு ஒரு உண்மை புரியும். நாம் சந்தோஷமாக இருக்க பெரிய வீடுகள் தேவையில்லை, பெரிய ஆசைகளும் தேவையில்லை. ஒரு அமைதியான மனம் மட்டும் போதும். குடில் வாழ்க்கை நம் உள்ளத்தை சுத்தப்படுத்தும். ஏனெனில் அந்தச் சிறிய இடத்தில் பொருள் நிறைய இல்லை, ஐயப்பனின் நினைவு மட்டும் இருக்கும். அந்த நினைவே விரதத்தின் சக்தியை அதிகரிக்கும். குடிலில் தங்கி வாழ்வதன் நோக்கம் பிரபஞ்சத்திலிருந்தும் உலக சலனத்திலிருந்தும் சிறிது தூரம் விலகி நமக்குள் இருக்கும் தெய்வீக ஒளியை நோக்கிப் போவதே. அங்கு நாம் கற்றுக்கொள்ளும் ஒன்று, எளிமையே ஆனந்தம், ஒழுக்கமே ஒளி. பழமொழி ஒன்று சொல்கிறது, உள்ளம் தொழில் உதவாது கைகள்தான் உதவும். அதேபோல் குடிலில் வாழ்வது வெறும் உடல் துறவரம் அல்ல, அது மன துறவரம். அந்த குடிலின் நிசப்தம், அந்த அமைதியான இரவு, அந்த வெப்பமில்லா ஒற்றை விளக்கு, இவற்றில் ஒவ்வொன்றும் நமக்கு ஒரு உண்மை சொல்லும். உனக்குள் இருக்கும் இறைவனை காண ஆடம்பரம் தேவையில்லை. இன்று நாள் இருபத்திரண்டு இல் ஒரு சிறிய முயற்சியே போதும். ஒரு நேரம் அமைதியாக அமருங்கள், தியானம் செய்யுங்கள், உங்கள் உள்ளத்தை கேளுங்கள். ஐயப்பனின் பாதையில் நடப்போர்களுக்கு எப்போதும் உள்ளம் எளிமையோடு, வாழ்வில் தெளிவோடு, அருள் நிரம்பி வாழ்வார்கள். ஆகவே பக்தர்களே, வாழ்க்கையில் எளிமையான முறையில் வாழ்ந்து ஐயனின் அருளை பெறுவோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.